பூடான் சொகுசு கார் மோசடி துல்கர் சல்மான், பிருத்திவிராஜ் சிக்கியது இப்படிதான். இந்திய சினிமாவின் கலக்கல் ஹீரோவாகவும் மம்முட்டியின் மகனாகவும் திகழ்ந்து மலையாள சினிமாவில் டாப் ஹீரோவாக திகழ்ந்து வருகிறார் நடிகர் துல்கர் சல்மான். கார்கள் மீது அதீத காதல் கொண்ட Dulquer Porsche nine one one Carrera S, Audi Q seven, Mercedes Benz S L S A M G, Range Rover Vogue, B M W M three உள்ளிட்ட பல விலை உயர்ந்த சொகுசு கார்களை வாங்கி குவித்திருக்கிறார். அவரை போல் நடிகர் பிருத்திவிராஜும் M W seven sixty Li, Lamborghini Urus, Porsche nine one one G T three Touring உள்ளிட்ட சொகுசு கார்களை வாங்கி வைத்துள்ளார். கட்டுப்படுத்த முடியாத கார் காதலர்களான இவர்கள் இருவரும் சுங்கத்துறையினர் பிடியில் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். இந்தியாவை காட்டிலும் பூடான் உள்ளிட்ட பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்கள் மீதான வரி மிகவும் குறைவு. இதனால் அந்நாட்டில் விற்கப்படும் விலை உயர்ந்த கோடி ரூபாய் மதிப்பிலான கார்களை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்து சட்டவிரோதமாக வரியை குறைத்து கோல்மால் செய்து விற்கப்படுகிறது. குறிப்பாக வெளிநாட்டில் விற்கும் புது கார்களை அங்குள்ள ஒருவரின் முகவரியின் பெயரில் வாங்கப்பட்டது போல் ஆவணங்கள் தயார் செய்வார்கள். பின் அக்காரை இந்தியாவில் உள்ள ஒருவருக்கு செகண்ட் ஹேண்டாக விற்பது போல் போலியாக ஆவணங்கள் தயார் செய்து அதில் வரியை குறைப்பார்கள். அக்குற்றத்தில் கைகோர்த்த கார் மாஃபியா கும்பல்தான் சமீபத்தில் பூடானில் ஏலம் விடப்பட்ட ராணுவ உயர் ரக வாகனங்கள் மற்றும் சொகுசு கார்களை பல கோடி ரூபாய்க்கு வாங்கி அந்த கார்களை ஹிமாச்சல பிரதேசம் வழியாக இந்தியாவுக்கு கடத்தி போலியான ஆவணங்கள் மூலம் செகண்ட் ஹேண்ட் கார்களாக ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு விற்றுள்ளனர். இந்த தகவல்கள் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைக்க வரி ஏய்ப்பு செய்து கார்கள் இறக்குமதி செய்த கும்பலையும் அவர்களிடமிருந்து கார்கள் வாங்கியவர்களையும் டார்கெட் செய்து தூக்க ஆபரேஷன் நம்கூர் என்ற பெயரில் ஸ்பெஷல் டீம் இறக்கினர். அதன் முதற்கட்ட விசாரணையில் லேண்ட் ரோவர் டிபெண்டர் வகை உள்ளிட்ட இரண்டு கார்கள் சிக்கியது. கேரளா முழுவதும் நூற்று ஐம்பது முதல் இருநூறு வாகனங்கள் இது போன்ற வாகனங்கள் இருப்பதாகவும் அதிகாரிகளின் முதல் நாள் சோதனையில் மட்டும் முப்பத்தி ஆறு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.